சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 12. கடல் அருகே எழுந்த குரல். விக்ரமாதித்த சத்யாஸ்ரயன் குரல் கொடுத்த மாத்திரத்தில் ஆதிவராகன் குகைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மரக்கூட்டத்தின் மறைவிலிருந்து அம்பு போல் பாய்ந்து வந்த சித்திரகாந்தனை கண்டதும் பல்லவ இளவல் வியப்பின் உச்சியை அடைந்தான் என்றால் அதற்கு காரணம் இருக்கவே செய்தது. சித்திரகாந்தன் சாளுக்கிய மன்னனின் மெய்க்காவலனாய் இருப்பான். தனது பாதுகாப்பை முன்னிட்டு அவனை மன்னன் மறைந்து நிற்க உத்தரவிட்டிருப்பான் என்று பல்லவ இளவல் செய்த ஊகமெல்லாம் மரங்களில் மறைவிலிருந்து ஓடி வந்த வெண்புறவியை கண்டதும் காற்றில் பறந்துவிடவே அவன் ஆச்சரியத்தின் வசப்பட்டு அந்த புறவியை உற்று நோக்கினான். தாழ இருந்த மரக்கிளைகள் மேலே உராய்ந்ததால் சிறிது சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டு சாளுக்கிய சத்யாஸ்ரயனிடம் பாய்ந்து வந்து தன் முகத்தை தூக்கி அவன் முகத்தோடு அது இழைத்ததையும், அந்த இழைப்பில் விக்ரமாதித்தன் மயங்கி மெய்மறந்து சில வினாடிகள் நின்றுவிட்டதையும் கவனித்த பல்லவ இளவல் விக்ரமாதித்தனுக்கு சினம் உண்டாக்க வேண்டும் என்றால் அந்த புறவியை யாராவது தீண்டிவிட்டால் போதும் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டான். அசுவ லட்சணங்களை நன்றாக உணர்ந்த பல்லவ இளவல் அந்த புறவியின் வாளிப்பான சரீரத்தையும் நீண்ட கழுத்தையும் மெல்லியனவாயும் உரமுள்ளனவாயும் எஃகு குச்சிகள் போல் நின்ற கால்களையும் சற்று குறைவாகவே காட்சியளித்த வாலையும் நீண்ட முகத்தையும் பளிச்சிடும் கண்களையும் கண்டதும் அது அசல் அரபு நாட்டு புரவி என்பதையும் அரச லட்சணங்களை கொண்ட நல்ல உயர்ந்த ஜாதி என்பதையும் புரிந்து கொண்டான். அதன் உடலில் ஆங்காங்கு தெரிந்த சில காயங்களிலிருந்து அந்த புரவி போரில் தனது எஜமானனுக்கு பெரும் துணையாக இருக்கக்கூடியது என்பதையும் கூட உணர்ந்து கொண்டான். போரில் சித்ராங்கதனும் விக்ரமாதித்தனும் பரஸ்பரம் கொள்ளும் துணையில் தெள்ளென தெரிந்தது.
விக்ரமாதித்தனுக்கும் அந்த புரவிக்கும் இருந்த நட்பு பல்லவ இளவரசனுக்கு சிறிது பொறாமையாக கூட இருந்தது. பல்லவ இளவல் இத்தனை ஆராய்ச்சியில் இறங்கியிருந்த சமயத்தில் விக்ரமாதித்தன் தனது புரவியின் கழுத்தை நன்றாக தழுவி அதன் முகத்தோடு தன் முகத்தை பொருத்தியிருந்தான். அதன் வாயையும் மூக்கையும் ஒருமுறை தனது வலது உள்ளங்கையால் பிடித்து அழுத்தி கொடுத்தான். பிறகு திரும்பி பல்லவ இளவலை பார்த்து புன்முறுவல் கொண்டு, சித்திரகாந்தனை பார்த்ததில் பெரு வியப்பு படைத்திருக்கிறாய் ராஜசிம்மா என்று கூறினான். அந்த புன்முறுவலின் உடை பல்லவ இளவல் பதிலேதும் கூறாமல் தலையை மட்டும் அசைத்தான். ஆம் என்பதற்கு அறிகுறியாக. விக்ரமாதித்தனே மேலும் சொன்னான், சித்திரகாந்தனுக்கு இணையான ஒரு புரவி இந்த பாரதத்தில் கிடையாது. அரபு நாட்டிலிருந்து வந்த வணிகன் ஒருவன் இதை எனக்கு பரிசாக கொடுத்தான். பல போர்களில் இது என் உயிரை காத்திருக்கிறது. என் தந்தை இறந்ததும் நடந்த எங்கள் நாட்டு தாயாதி சண்டையில் இருமுறை நான் காயப்பட்டிருக்கிறேன். இதன் உடலில் சாய்ந்தேன். இருமுறையும் இது என்னை போர்க்களத்திலிருந்து வெகு லாவகமாக தூக்கிச் சென்று மறைவிடத்தில் வைத்து காத்திருக்கிறது. இது வந்த பிறகுதான் எனக்கு அரசும் கிடைத்தது. எங்களை ஒருவரிடமிருந்து இன்னொருவரை பிரிக்கவே முடியாது. சித்திரகாந்தனை பற்றி பேசிய அந்த சமயத்தில் விக்ரமாதித்தன் குரல் தழுதழுத்தது. அன்பு அதில் பெருகி ஓடியது. இதை கவனித்தான் பல்லவ இளவல். விக்ரமாதித்தன் அந்த புரவியை பற்றி கூறியதையெல்லாம் சாதாரண மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் புரவி இலக்கணம் அறிந்த பல்லவ இளவலுக்கு நன்றாக புரிந்தது. பெரிய போர்களில் அந்த புரவி அம்பு போல் எதிரி படைகளிடை பாய்ந்து செல்லக்கூடியது என்பதையும் அதன் மீதன் அமர்ந்திருக்கும் வீரனின் வாழ்வீச்சுக்கும் போர்முறைக்கும் தக்கபடி அது வளைந்து பாய்ந்து நெளிந்தும் திரும்பியும் உதவும் என்பதையும் உணர்ந்து கொண்டதால் விக்ரமாதித்தன் நல்ல அதிர்ஷ்டசாலி என்று நினைத்தான் பல்லவ இளவல். அதை வாய்விட்டும் சொன்னான், சாளுக்கிய மன்னவர் நல்ல அதிர்ஷ்டசாலி என்று. ஆம் ராஜசிம்மா, சித்திரகாந்தனின் நட்புக்கு பாத்திரமான எவனும் அதிர்ஷ்டசாலிதான் என்று கூறிய விக்ரமாதித்தன் சிறிது சிந்தித்துவிட்டு, ராஜசிம்மா, இந்த புரவியை நீ விரும்புகிறாயா? ராஜசிம்மன் பதில் தங்கு தடைவென்றது, இல்லை. ஏன்? இதை கேட்ட விக்ரமாதித்தன் கண்களில் சட்டென்று ஓர் ஒளி தோன்றி மறைந்தது. காரணங்கள் இரண்டு என்றான் பல்லவ இளவல். என்னவோ? முதல் காரணம், எதிரியிடமிருந்து எதையும் யாசித்து பெற இஷ்டமில்லை. சரி. இரண்டாவது, அந்த புரவியை நான் விரும்புவது அதர்மம். அதர்மமா என்று வியப்புடன் வினவினான் விக்ரமாதித்தன். ஆம் மன்னவா என்ற பல்லவ இளவலின் குரலில் திடமாயிருந்தது. புரவியை விரும்புவதில் என்ன அதர்மம் இருக்க முடியும்? க்ஷத்திரியர்களிடம் ஒரு முறை உண்டு. ராஜபதனத்தில் அதை பற்றி ஒரு பழமொழியும் உண்டு என்று விளக்கினான் பல்லவ இளவல். அப்படியா? ஆம். எந்த வீரனும் தனது புரவி, வாள், மனைவி மூன்றையும் இன்னொருவனுக்கு கொடுக்க மாட்டான் என்பது ராஜபுதன பழமொழி. ஓஹோ, ஆம், இப்பொழுது புரிகிறது நீ இந்த புரவியை விரும்பாத காரணம். பல்லவ இளவல் விக்ரமாதித்தனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினான். மன்னவா, உங்களுக்கும் அந்த புரவிக்கும் இருக்கும் உறவை கவனித்தேன். இந்த உறவு சாதாரணமாக ஏற்படும் உறவு அல்ல. என் தந்தையிடமும் இப்படி ஒரு புரவி இருக்கிறது. அதற்கு அதிசயம் என்று பெயர். அதை இழப்பதை விட என் தந்தை என் உயிரை இழப்பார். இந்த புரவியின் சாகச செயல்கள் அனைத்தும் அதற்கும் உண்டு. என் தந்தையை அந்த புரவி காப்பாற்றிய சமயங்களும் பல உண்டு. அப்படி இருக்கும்போது உங்களை இதனிடமிருந்து நான் எப்படி பிரிக்க முடியும்? கனவிலும் அது நடவாது என்பது எனக்கு தெரியும் என்று கூறினான் ராஜசிம்ம பல்லவன் உணர்ச்சி மிகுந்து. விக்ரமாதித்தன் தனது புரவியின் மீதிருந்த வலது கரத்தை நீக்கிவிட்டு இரண்டடி நடந்து ராஜசிம்ம பல்லவனை அணுகி அவன் தோள் மீது கை வைத்தான். பிறகு பல்லவ இளவலை ஏற இறங்க நோக்கி, ராஜசிம்மா, உன்னை எதிரியாக கருதுவது எனக்கு சொல்லுனா வேதனையை விளைவிக்கிறது. ஆனால் காலத்தின் போக்கு, அரசுகளின் போக்கு, சமுதாயங்களின் ஓட்டம் இவை நமது கரங்களில் இல்லை. இருப்பினும் உன்னை விட வயதில் மூத்தவன் என்ற கிரமத்தில் சொல்லுகிறேன் கேள். உன் பிற்காலம் பொற்காலமாயிருக்கும். நீ சிருஷ்டிக்கும் கோவில்கள் உன் பெயரைச் சொல்லும். வரலாற்றில் நீ நிரந்தரமான இடம் பெறுவாய் என்று என் உள்ளம் சொல்கிறது. நாம் களத்தில் சந்திக்கும் போதும் இந்த எண்ணங்களுடனேயே உன்னை சந்திப்பேன். சீக்கிரம் மல்லையை விட்டு அகன்றுவிடு. உன்னை எப்படியும் பிடித்து வர உத்தரவிட்டிருக்கிறேன். அந்த உத்தரவை அரசன் என்ற முறையில் நான் மாற்ற விரும்பவில்லை என்று கூறி தன் புரவியிடம் சென்று மிக லாவகமாக அதன் மீது தாவி ஏறினான். அதன் எண்ணத்தை அவனும் புரிந்து கொண்டு அவன் எண்ணத்தையும் புரிந்து கொண்ட அந்த புரவியும் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த இடத்திலிருந்து பறந்தது.
அதன் வேகத்தையும் அது பாய்ந்து சென்ற அழகையும் அதன் மீது அலட்சியமாக அமர்ந்திருந்த விக்ரமாதித்தனின் கம்பீரத்தையும் கவனித்துக் கொண்டே நின்றான் பல்லவ இளவல். புரவியும் எதிரியும் கண்ணிலிருந்து மறையும் வரை. பிறகு திரும்பி சற்று எட்ட இருந்த சீனனையும் மைவிழியையும் அருகில் வரும்படி சைகை செய்தான். இருவரும் அருகில் வந்ததும், யாங்சின், நாம் வெகு துரிதமாக மல்லையிலிருந்து வெளியேற வேண்டும், இல்லையேல் எதிரிகளின் சிறையில் இருக்க நேரிடும் என்று கூறினான். சீனனின் சிறு கண்கள் பளிச்சிட்டன. அவனை ஏன் போகவிட்டீர்கள்? சற்று கண் காட்டியிருந்தால் என்று சீன மொழியில் கூறி தனது இடையில் இருந்த சின்னஞ்சிறு கத்தியொன்றை தட்டி காட்டினான் யாங்சின். விக்ரமாதித்தனை குறைவாக எடை போடுகிறாய் யாங்சின். அவன் பேசிய போதெல்லாம் உன் மீது அவன் ஒரு கண்ணை வைத்திருந்தான். உன் சிறு கை அசைந்திருந்தாலும் அதனை இத்தனை நேரம் நாம் மூவரும் சிறைக்கூடத்தில் இருந்திருப்போம். தவிர விக்ரமாதித்தன் மகாவீரன். நமது பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ள அவன் இஷ்டப்படவில்லை. நாம் மட்டும் அவன் தனிமையை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று கேட்டான். சீனாவில் இதெல்லாம் நாங்கள் பார்ப்பதில்லை என்றான் சீனன் லேசாக புன்முறுவல் செய்து. இங்கு நாங்கள் அதை பார்க்கிறோம். இன்னும் பல தர்மங்களை கடைபிடிக்கிறோம். பாரத புண்ணிய பூமியின் வழிகள் வேறு என்று கூறினான் ராஜசிம்மன். அதுவரையில் சீன மொழியில் உரையாடிக் கொண்டிருந்த அதை கைவிட்ட பல்லவ இளவல், மைவிழி, இனி நாம் மல்லையை விட்டு வெகு துரிதமாக வெளியேற வேண்டும். இன்னும் ஒரு ஜாமத்தில் பொழுது விடிந்துவிடும். அதற்கு பிறகு தப்புவது பிரம்ம பிரயத்தனம் என்று கூறிவிட்டு அவள் கைகளை பிடித்து அழைத்துக் கொண்டு மீண்டும் பக்கத்தில் இருந்த காட்டுப்பகுதிக்குள் நுழைந்தான். சீனனும் அவனை தொடர்ந்தான். ஆதிவராகன் குகையை குடையப்பட்ட மலையின் வலதுபுறத்தில் இருந்த காடு அடர்த்தியாயிருந்ததால் சந்திர வெளிச்சமும் அதில் மிக குறைவாயே இருந்தது. அத்தனை எதிரி பயத்திலும் இடர்பாட்டிலும் கூட ராஜசிம்மனுடன் இணைந்தும் ஒதுங்கியும் தேகம் பட்டும் படாமலும் நடந்த மைவிழிச் செல்விக்கு ஏதோ இந்திரபோகத்தில் இருக்கும் உணர்வே இருந்தது. அவர்களுக்கு பின் சற்று இடம் விட்டே நடந்து வந்தான் சீனன். நகர்ப்புறத்தின் பெரும் வீதிகளிலிருந்து வந்து கொண்டிருந்த படை வீரர்களின் காவல் கூச்சலை தவிர வேறு எந்த ஒலியும் அவர்கள் காதில் விழவே இல்லை. ஆதிவராகன் குகையிலிருந்து மலை மீது இன்னொரு பகுதியில் சதுரமாக எழுந்திருந்த கலங்கரை விளக்கத்தின் காவலன் அடிக்கடி அங்கிருந்த தீக்குண்டத்திற்கு எண்ணெய் விட்டாலும் வழக்கமாக அவன் போடும் கூச்சலை போடாததால் நிசப்தம் அந்த காட்டில் அதிகமாக நிலவி கிடந்தது. அந்த நிசப்தத்தில் அந்த மூவரும் நடந்ததால் ஏற்பட்ட ஒலி சற்று அளவுக்கு அதிகமாகவே கேட்டது. மாமல்லபுரத்தை நன்றாக அறிந்த அந்த மூவரும் அந்த காட்டில் நடப்பது எவ்வித கஷ்டமும் இல்லாதிருந்தால் காட்டின் முகப்பை வெகு சீக்கிரம் அடைந்தார்கள்.
அடுத்து மற்ற மரங்கள் ஒதுங்கி சவுக்கு கூட்டம் தெரிந்ததால் நடையை தேக்கிக் கொண்ட ராஜசிம்மன் மைவிழியை நோக்கி, மைவிழி, இந்த தோப்பு நான் நிர்மாணிக்க துவங்கியுள்ள கோயிலுக்கு அருகில் முடிவடைகிறது. அங்கு எப்படியும் எதிரிகள் காவல் இருக்கும். ஆகவே தரை மார்க்கத்தில் நாம் தப்ப முடியாது என்று சுட்டிக்காட்டினான். வேறு எப்படி போவது என்று கேட்டாள் மைவிழி. கடல் வழியில் தான் செல்ல வேண்டும். சென்று யாங்சின் மறைத்து வைத்துள்ள படகை அடைந்து அதன் மூலம் கடல் வழியே சென்றால் அரை காதத்தில் பரதவர் குடிசை கூட்டம் ஒன்று இருக்கிறது. அதை அடைந்து விட்டால் அங்கிருந்து காஞ்சிக்கு செல்வது வெகு எளிது என்றான். மைவிழி கேட்டாள், இதையெல்லாம் என்னிடம் எதற்காக சொல்லுகிறீர்கள்? உன்னை இந்த கஷ்டத்திற்கு உள்ளாக்க நான் விரும்பவில்லை என்றான் பல்லவ இளவல். வேறு என்ன உத்தேசம் என்று கேட்டாள். உன்னை யாங்சியுடன் அனுப்புகிறேன். அனுப்பி அவன் உன்னை எப்படியாவது தப்ப வைத்து காஞ்சிக்கு அழைத்து செல்வான். நீங்கள்? நான் கடல் வழி சென்று அப்படகை எடுத்துக்கொண்டு போகிறேன். எப்படியும் காஞ்சியில் சந்திக்கிறேன். மைவிழி அவளை ஏறெடுத்து நோக்கினாள். உங்கள் வழிதான் என் வழி என்று திட்டமாக கூறினாள் முடிவாக. அது அபாயமான வழி மைவிழி என்று எச்சரித்தான். நான் அபாயத்தை விரும்புகிறேன் என்றும் கூறினாள். வேறு வழியின்றி ராஜசிம்மன் சீனனை உடன் வரும்படி சைகை செய்து மைவிழியுடன் தோப்பின் முகப்பை அடைந்து பாறைகளில் மறைந்து நின்ற கடலை நோக்கினான். கடற்கரையில் ஏற்கனவே எதிரி வீரர் பலர் உறவிக் கொண்டிருந்தார்கள். எப்படியும் இந்த பக்கம்தான் வருவார்கள். மலைப்பாறைகளில் ஆங்காங்கு நின்று எச்சரிக்கையுடன் கவனியுங்கள், ஜாக்கிரதை என்று ஒரு தனி மனிதன் குரல் பலமாக எழுந்து ஆணையிட்டுக் கொண்டிருந்தது. அது வீரபாகுவின் குரல்.